வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ரிவிஷனா இருக்கட்டும் பொது தமிழுக்கு, அல்லது இப்பதான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றவங்களா இருந்தாலும் சரி, 30 நாள்ல பொது தமிழ்ல 100க்கு 100 வாங்க சிலபஸ் வைஸா நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் நோட்ஸு இன்னைக்கு வந்து பார்த்தா 3/5/2024 இன்னைக்குலேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நோட்ஸாக என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சிலபஸில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்ற டாபிக்குள்ள மூணாவது டாப்பிக்காக புது கவிதைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் புது புக்கில் இல்லை, மீதி எல்லாமே நம்ம புது புக்லேயே இருக்கு. அது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஒரு 5 பக்கத்துக்கு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், மினிமம் 1ல இருந்து 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த 10 வருஷ Group 4 கொஷினை அனலைஸ் பண்ணி அந்த கொஷினையும் இந்த பிடிஎஃபாக கூட இணைச்சிருக்கோம். புது புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்ற சாப்டர் வைஸாக லிஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு 6 பக்கம்தான். இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு மு மெத்தான் எடுத்துக்கிட்டா அவர் வந்து 8th new புக்கில் இளைய தோழனுக்கு அப்படின்ற சாப்டர்ல இருப்பாரு. நீங்க போய் செக் பண்ணி பார்த்துங்க. அதுல இருக்கிற இவரை பத்தி சொல்லியிருக்கிற டேட்டா இவ்வளவுதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது விருதுகள் வாங்கியிருந்தா அதை நாங்க ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தது கல்யாண்ஜின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 9th new புக்கில் அக்கறை அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவருக்கான நோட்ஸு கொடுத்துட்டோம். எல்லாமே பாருங்க, ஒரு 2 பேராகிராஃப் தான், சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஈரோடு தமிழன்பன், இதுல 9th new புக்கில் தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவர் வாங்கின விருதுகளுக்கும் ஹைலைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ந.பிச்சமூர்த்தி 9th new புக்கில் ஒளியின் அழைப்பு அப்படின்ற சாப்டர்ல வராரு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நீங்க போய் புக்கில் செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா புக்கில் அப்படியே போயிட்டு நான் பிச்சை மூர்த்தின்னு தேடினா கிடைக்காது. ஏன்னா புக்கில் வந்து சாப்டர்ல வைஸாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த சாப்டர்ல தான் இவங்கெல்லாம் வராங்க. ஸோ அதனால தான் நான் கூடவே கொடுத்துருக்கேன், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான், இவர் வந்து 11th new புக்கில் தொலைந்து போனவர்கள் அப்படின்ற சாப்டருக்குள்ள வராரு. அதுக்கடுத்தது தாமு சிவராம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் வந்து காவியம் அப்படின்ற சாப்டர்ல வராரு. பசுவய்யா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் காற்றின் கலந்த பேராசை அப்படின்ற சாப்டருக்குள்ள இருப்பாரு, பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா சிசு செல்லப்பா, ரொம்ப இம்பார்ட்டன்டான டாபிக்கு. இது வந்து 11th new புக்கில் வாடிவாசல் அப்படின்ற சாப்டர்ல வராரு. அதுக்கான நோட்ஸும் கொடுத்துட்டோம். இதெல்லாம் பாருங்க, நானும் சொல்லிட்டு சாகித்ய அகாடமி விருது வாங்குனதெல்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கோம். முக்கியமானது, ரொம்ப முக்கியமானதும் ஹைலைட் பண்ணி சொல்லியிருப்போம்.
ஈரா மீனாட்சி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 11th new புக்கில் பிள்ளை கூடம் அப்படின்ற சாப்டர்ல வராங்க. அதுக்கப்புறம் சிற்பி பாலசுப்ரமணியன், சிற்பின்னு தான் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 12th new புக்கில் இளந்தமிழே அப்படின்ற சாப்டர்ல வராரு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சி மணி, இவரும் 12th new புக்கில் இடையூறு அப்படின்ற சாப்டர்ல, இடையூறுன்ற சாப்டர்ல வராரு. சரிங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னும் இதோட வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 5 பக்கம் தான். இது மட்டும் நீங்கள் படித்தா போதுமா சார், ரொம்ப சிம்பிளாக இருக்கே, வெறும் 5 பக்கம் கடகடன்னு ஒரு மணி நேரத்தில் படிச்சிடலாமே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கட்டாயமாக இது போதும். எப்படி நான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நோட்ஸ் வந்து இப்போ எடுக்கிறது இல்லைங்க. 2019க்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் கொடுத்துருக்கோம். 2022 இப்போ 2024க்கும் கொடுக்குறோம். கடந்த 3 வருஷமாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் 2019 சரி 2022 சரி 90க்கு மேலே நம்ம நோட்ஸ் அந்த லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ல இருந்து நேரடியாக கேட்டிருந்தாங்க. இப்போ 2024க்கும் கொடுக்குறோம். ஸோ இந்த சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. 30 நாளில் எளிமையாக நீங்கள் 90க்கு மேற்பட்ட கேள்விகள் அடிக்க முடியும் நம்ம நோட்ஸ்ல இருந்து. புரியுதுங்களா? ரைட். அதுக்கு கீழே நான் என்ன பண்ணிட்டேன்னா 2014ல இருந்து 2022 வரைக்கும் Group 4 கொஷினை அனலைஸ் பண்ணியிருக்கேன். அந்த கொஷின்லாம் லிஸ்ட் அவுட்டே பண்ணியிருக்கேன் பாருங்களேன். கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? நம்ம மு மெத்தா பத்தி பார்த்தோமா? இது எப்பன்னு பார்த்தோம்னா 2022 Group 4ல கேட்டிருக்கான். ஆகாயத்துக்கு அடுத்த வீடு நோட்ஸ்ல இருக்கும், பார்த்துங்க. அதுக்கு அடுத்ததா 2019 Group 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். எழுத்து இதழை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சியை வித்திட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எழுத்து இதழ்னே கொடுத்துருப்பான். இது சிசு செல்லப்பா. எஸ், இதுல வந்து மாத்தி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சிசு செல்லப்பா தான். சரி, ஓகே. அடுத்தது மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞரும் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராக பணியாற்றியவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க 2019 Group 4ல. இதுக்கு ந. பிச்சைமூர்த்தி. சரிங்களா? இதுக்கு மட்டும் நீங்க ஹைலைட் மாத்தீங்க, டிக் பண்ணீங்க, சிசு செல்லப்பா. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 2019 Group 4லயே 3 கேள்விகள் புது கவிதையிலிருந்து கேட்டிருந்தாங்க. மேபி நம்ம எழுதக்கூடிய எக்ஸாம்லேயும் 3 கேள்விலாம் கேட்டால் ரொம்ப ஈஸியாக, 5 பக்கத்துலேருந்து 3 கேள்வி கேட்டால் ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். புரியுதுங்களா? இதுக்கு அடுத்தது ஒரு பூவின் மலர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதி தேவையில்லை. இந்த பாடல் வந்து யார் கூறியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். இந்த ஈரோடு தமிழன்பன் பற்றி நம்ம நோட்ஸில் இருக்குது, பார்த்துங்க. அதுக்கு அடுத்தது 2016 Group 4ல கேட்டிருக்காங்க. கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு கிராமத்து நதி. ஸோ சாகித்ய அகாடமிலேயே ரெண்டாவது கேள்வி இது, கரெக்டா? ஏன்னா 2016லயும் சாகித்ய அகாடமி பற்றி கேட்டிருக்காங்க, 2022 Group 4லயும் சாகித்ய அகாடமி பற்றி கேட்டிருக்காங்க. சரிங்களா? விடிவெள்ளி என்ற புனைப்பெயரை கொண்ட கவிஞர் யாருன்னு 2016 Group 4ல கேட்டிருக்காங்க, ஈரோடு தமிழன்பன். அதுக்கு அடுத்ததா 2014 Group 4 இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு என்னும் எருதாட்டத்தை வைத்து வாடிவாசல் என்ற நாவலை எழுதியவர் யாரு? ஸோ வாடிவாசல்னே கொடுத்துருப்பான் தெளிவா. வாடிவாசல் எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா சீசு செல்லப்பா. சீசு செல்லப்பா பத்தியே ரெண்டாவது கேள்வி கேட்குறாங்க. இவ்வளவுதாங்க, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? இவங்க கேட்ட கேள்வி எல்லாமே பாருங்க, புது கவிதைனா மினிமம் 1ல இருந்து 3 2 அப்படிலாம் கேட்டுட்டு வராங்க. எல்லாமே நூல்வேலி சார்ந்த கேள்விகள் தான். நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா? பழைய புக்கு, புது புக்கில் நூல்வேலின்னு கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் தான் நேரடியாக கேட்டிருக்காங்க. இந்த 10 வருஷ கேள்விகளுக்கு தகுந்த மாதிரி தான் நான் இந்த நோட்ஸே ரெடி பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு பக்கம் தான் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிடலாம். இதுக்கு நான் ரெண்டு ரெண்டு தலைப்பாக ஆன்லைன் டெஸ்ட் கொடுத்துட்றேன். நீங்கள் இதை படிச்சுட்டு அந்த ஒரு முறை டெஸ்ட் எழுதி பார்த்தாவே போதும். டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அடித்து பார்க்காம சும்மா படிச்சுட்டு நான் வந்து போய் வேற படிக்கிறேன்னா வேலைக்கே ஆகாது. ஒரு முறை இதை படிச்சிருங்களா, இப்போ 2 பாக்ஸ் படிக்கிறீங்களா, நான் ஆன்லைன் டெஸ்ட் வச்சுட்டுனா அதை எழுதி பார்த்துங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி அழகாக ஒவ்வொரு இதுவாக படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துட்டாவே போதும், அப்படியே ஞாபகம் இருக்கும். மறந்துடுற மாதிரி தோணும், ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் உக்காந்தா பர்ஃபெக்டாக தோணும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் கீழே புது புக்கில் எங்கே இருக்குன்ற ஸ்டடியும் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டே ரெண்டு சிலபஸில் இருக்கிற ரெண்டே ரெண்டு தலைப்பு டாபிக், அதாவது நபர்கள் மட்டும்தான் இல்லை, மீதி எல்லாமே இருக்கு. போதும், இதை படித்தாவே போதும். இந்த ஒரு நோட்ஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம டெய்லியுமே காலையில் உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு 2 நோட்ஸாக கூட கொடுக்க ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு டே இன்னைக்குலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணதால் சிம்பிளாக 5 பக்கத்துக்கு கொடுத்துருக்கேன். மோஸ்ட்லி முடிஞ்சால் இன்றைக்கி ஈவினிங்கே இன்னொரு நோட்ஸ் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ நாங்கள் கடகடகடன்னு கொடுத்துருவோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் படிக்கணும், கூடவே ஃபாலோ பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த இருக்கிற 30 நாள் அழகாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் தமிழில் முழு மதிப்பெண் வாங்குறது ரொம்ப எளிமை. அதை நீங்கள் வர வர தெரிஞ்சுப்பீங்க. உடனே உங்களுக்கு ஒரு கொஷின் ஏற்படும், சார் நீங்கள் மொத்த நோட்ஸாக கொடுத்தா நான் பிரிண்ட் போட்டு படிப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. கரெக்டு தான், நீங்கள் பிரிண்ட் மட்டும்தான் போடுவீங்க.
அதுக்கப்புறம் வேற ஏதாவது நோட்ஸ் கிடைச்சா அந்த நோட்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இதை விட்டுருங்க. அதனால தான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சிலபஸில் இருக்கிற ஒவ்வொரு தலைப்புமே டெய்லியுமே கொடுக்கணும். டெய்லியும் கொடுத்து டெஸ்ட் வைக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு நோட்ஸ் ஒரு வேளை படிக்க முடியலனாலும் அடுத்த நோட்ஸ் அடுத்த நாள் நீங்கள் படிச்சிருவீங்க. கரெக்டா? ரெண்டு நோட்ஸ் படிக்கல, ஆனால் மூணாவது நாளாக நோட்ஸ் படிக்கிறீங்கன்னா அது போதும் இல்லையா? ஒன்று தானே மிஸ் ஆகுது. அந்த மாதிரி தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், டெய்லியுமே 1 அல்லது 2 நோட்ஸ் கொடுத்து சிலபஸை நாங்கள் கம்ப்ளீட் பண்ண தயாராக இருக்கோம். நோட்ஸ் ரெடியாக இருக்குது. ஸோ நீங்கள் படிக்கிற வேலை தான், இனிமேல் பயப்படவே தேவையில்லை. சரிங்களா? ஸோ இந்த நோட்ஸை எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த டாப்பிக்கு ஒரு 3 தலைப்புக்கு, இந்த மொத்தம் நம்ம சொன்னோம் இல்லையா, இதில் ஒரு 3 தலைப்புக்கு வந்து டெஸ்ட், ஆன்லைன் டெஸ்ட் போட்டுட்டேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நான் அடுத்த PDF கொடுக்கும்போது இதெல்லாம் ஒரே ஃபைலில், அதாவது ஒரே வெப்சைட்டில் ஒரே லிங்க்கில் வச்சு கொடுத்துட்றேன். நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதி பார்த்துங்க. இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா புது கவிதைக்கு 3 தலைப்பு டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன். அது கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஒன் டைம் எழுதி பார்த்துங்க. சார் எனக்கு இதெல்லாம் தேடி தேடி படிக்க முடியாதுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்கும், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. இல்லை சார் என்கிட்ட Telegram ஆப்பே இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்கு, இன்னைக்கு டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். சில மொபைலில் ஒரு 2 லைன் தான் காட்டும், அப்படியே சைடில் பார்த்தா மோர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மொத்தம் காட்டும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறத சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ அப்படியே நீங்கள் மோர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா PDFன்னு இருக்கும் பாருங்க. சரிங்களா? ஒரு 2-3 டைட்டில் கீழே PDFன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போயிட்டா ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டவுன்லோட் பண்ணிட்டு படிச்சுட்டே இருங்க. இன்னொரு நோட்ஸ் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே போட்டுறேன். அப்படியே படிச்சுட்டே வந்தாலே போதும். அடுத்து ஒரு நல்ல நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.